ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது ஐந்து வயதுக்குட்பட்ட குழந்தைகளின் பெற்றோர்களுக்கு முக்கியமான அறிவிப்பை தமிழக அரசாங்கம் வெளியிட்டிருக்காங்க. அது என்னென்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை இறுதி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்கள் இந்த சேனல் ஒன்றும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பண்ணி கிளிக் பண்ணிக்கங்க. கூட பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய பயனுள்ள வீடியோக்களை நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தமிழகம் முழுவதும் போலியோ சொட்டு மருந்து முகாம் மார்ச் மூணாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்று நடைபெற உள்ளது. தமிழ்நாட்டில் உள்ள ஆரம்ப சுகாதார நிலையங்கள், அரசு மருத்துவமனைகள், அங்கன்வாடி மையங்கள், சத்துணவு மையங்கள், பள்ளிகள் மற்றும் முக்கிய இடங்கள் என மொத்தம் நாற்பத்தி மூணாயிரத்தி ஐம்பத்தோரு மையங்களில் போலியோ சொட்டு மருந்து முகாம் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இதன் மூலம் ஐம்பத்தேழு லட்சத்தி எண்பத்தி நாலாயிரம் குழந்தைகளுக்கு போலியோ சொட்டு மருந்து வழங்க இலக்கு நிர்ணயிக்கப்பட்டு அதனை சிறப்பாக செய்ய ஏற்பாடுகளும் விரிவாக செய்யப்பட்டு வருகின்றன. மேலும் யுனிசெஃப், உலக சுகாதார நிறுவனம் மற்றும் பன்னாட்டு ரோட்டரி சங்கங்கள் போலியோ சொட்டு மருந்து முகாம் பணிகளுக்கு உறுதுணையாக இருந்து வருகிறது. இந்த நிலையில் அரசு வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில் சொட்டு மருந்து வழங்கும் மையங்கள் காலை ஏழு மணி முதல் மாலை ஐந்து மணி வரை செயல்படும். ஐந்து வயதுக்குட்பட்ட அனைத்து குழந்தைகளுக்கும் போலியோ சொட்டு மருந்து மூணு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று வழங்கப்படும். தடுப்பு மருந்து கொடுக்கும் முன் சோப்பு கொண்டு கை கழுவுவதும் மற்றும் கிருமி நாசினியை சானிட்டரி உபயோகப்படுத்துவதும் கட்டாயமாகும். தேசிய தடுப்பூசி அட்டவணைப்படி ஓரிரு நாட்களுக்கு முன் போலியோ சொட்டு மருந்து வழங்கப்பட்டிருந்தாலும் முகாம் நாளில் மீண்டும் சொட்டு மருந்து வழங்கப்பட வேண்டும். அண்மையில் பிறந்த குழந்தைகளுக்கும் முகாம் அன்று சொட்டு மருந்து கொடுப்பது அவசியமாகும். விடுபடும் குழந்தைகளை கண்டறியப்பட்டு சொட்டு மருந்து வழங்கப்படும். குழந்தைகளுக்கு இடது கை சுண்டு விரலில் மை வைக்கப்படும். முகாம் நாளன்று போலியோ சொட்டு மருந்து வழங்க தனியார் மருத்துவர்களும் மருத்துவமனைகளும் அறிவுறுத்தப்பட்டுள்ளன. புலம்பெயர்ந்து வாழும் பெற்றோர்களின் குழந்தைகளுக்கும் முகாம் நாளன்று போலியோ சொட்டு மருந்து வழங்கப்படும். போலியோ சொட்டு மருந்து வழங்கும் பணிகளுக்காக மூவாயிரத்துக்கும் மேற்பட்ட அரசு வாகனங்கள் ஈடுபடுத்தப்படும். போலியோ சொட்டு மருந்து முகாம் நாளில் பயணிக்கும் குழந்தைகளின் வசதிக்காக முக்கிய பேருந்து நிலையங்களில், ரயில் நிலையங்களில், சோதனை சாவடிகள், விமான நிலையங்களில் பயண வழி மையங்கள் சொட்டு மருந்து வழங்க ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளன. நடமாடும் குழுக்கள் மூலமாகவும் தொலைதூரம் மற்றும் எளிதில் செல்ல முடியாத பகுதிகளில் வசிக்கும் குழந்தைகளுக்கும் சொட்டு மருந்து வழங்க ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. போலியோ சொட்டு மருந்து மையங்களில் இரண்டு லட்சத்துக்கும் மேற்பட்ட சுகாதார பணியாளர்கள், அங்கன்வாடி பணியாளர்கள், ஆசிரியர்கள் மற்றும் தன்னார்வலர்கள் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். போலியோ சொட்டு மருந்து முகாம்கள் தமிழ்நாட்டில் சிறப்பாக நடைபெறுவதால் தமிழ்நாட்டில் தொடர்ந்து இருபது ஆண்டுகளாக போலியோ இல்லாத நிலையை அடைந்துள்ளது. இந்த நிலையை தக்க வைத்துக் கொள்ளவும் குழந்தைகளை போலியோ வைரஸ் பாதிப்பிலிருந்து பாதுகாக்கவும் மிகவும் இன்றியமையாததாகவும். எனவே பெற்றோர்கள் இந்த அரிய வாய்ப்பினை பயன்படுத்தி தங்கள் குழந்தைகளுக்கு விடுபடாமல் போலியோ சொட்டு மருந்து வழங்கும்படி அன்புடன் கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஸோ இந்த செய்தி பார்த்தீங்கன்னாக்கா ஐந்து வயதுக்குட்பட்ட குழந்தைகளுக்கு போலியோ சொட்டு மருந்து வழங்குறாங்க. நாளை ஞாயிற்றுக்கிழமை அன்று மூணு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று வழங்கப்படுது. ஸோ இந்த சொட்டு மருந்து பார்த்தீங்கன்னாக்கா அனைத்து சுகாதார மையங்களிலும் சரி, அங்கன்வாடி மையங்கள், உங்களுடைய ரேஷன் கடைகள் மூலமாக வழங்கப்படுது, பள்ளிகள் மூலமாக வழங்கப்படுது. அந்தந்த ஃபஸ்ட் ஸ்டாப்பில் தொலைதூரத்தில் போய் இருக்கிறவங்க, ட்ராவலில் இருக்கிறவங்களுக்கும் ரயில் நிலையங்கள், விமான நிலையங்கள் போன்ற அனைத்து இடங்களிலும் இந்த போலியோ சொட்டு மருந்து வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஐந்து வயதுக்கு உட்பட்ட குழந்தைகள், ஒரு மூணு நாளைக்கு முன்னாடி பிறந்த குழந்தைக்கு போலியோ சொட்டு மருந்து போட்டிருந்தாலும் இந்த முகாம்களை கலந்து கொண்டு போலியோ சொட்டு மருந்து போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ஒரு ஒரு வாரம் முன்னாடி இல்லை ஒரு மாதம் முன்னாடி போலியோ சொட்டு மருந்து போட்டிருந்தாலும் அந்த குழந்தைக்கு இப்போ வந்து இந்த முகாம்களை கலந்து கொண்டு போலியோ சொட்டு மருந்து போட வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. விடுபட்ட குழந்தைகள் வந்து கண்டறியப்பட்டு போலியோ சொட்டு மருந்து போடுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால் ஐந்து வயதுக்குட்பட்ட குழந்தைகளை பெற்றெடுத்த பெற்றோர்கள் வந்து கண்டிப்பாக இந்த வாய்ப்பை பயன்படுத்திங்க. ஸோ போலியோ சொட்டு மருந்து போடப்படுவதால் எதிர்கால பிரச்சனையை வந்து சரி செஞ்சுக்கலாம். அதாவது ஊனம் இது போல் நிறைய ஹெல்த் ரீதியாக பாதிப்புகள் நிறைய குழந்தைகளுக்கு வரும். அந்த நோயை வந்து கண்டறிந்து அதை சரி செய்யறதுக்காக தான் போலியோ சொட்டு மருந்து வந்து குழந்தைகளுக்கும் இப்போ வந்து பயன்படுத்திட்டு வராங்க. ஸோ கடந்த ஒரு இருபது ஆண்டுகளாகவே இந்த போலியோ சொட்டு மருந்து தமிழகத்தில் போட்டுட்டு வராங்க. ஸோ இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக இந்த போலியோ மருந்து வந்து குழந்தைகளுக்கு அவசியமானது. அதனால் மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ் பண்ணாக்க லைக் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கும்னு நினச்சா ஷேர் பண்ணுங்கள். இது போல் பயனுள்ள வீடியோக்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்கணுனாக்கா நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் இன்னொரு வீடியோ சந்திக்கலாம். அதுவரை மனிதர்கள் மதிப்போம், மனித உயிரை காப்போம். நன்றி.